இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் சமோசா தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸியான டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பல்லாரியை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகாவை எடுத்து அந்த சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திருப்பியும் ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இந்த பல்லாரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பல்லாரி நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நான் ஒரு பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தக்காளி பழத்துக்கு பதிலாக நீங்கள் தக்காளி சாஸ் வச்சுருந்தா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் தக்காளி தான் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துட்டு இந்த ஸ்டஃபிங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த பல்லாரி தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ பல்லாரி தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம சிக்கன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் துண்டில் இருக்க எலும்பெல்லாம் எடுத்துட்டேன். எலும்பு இல்லாத கறி துண்டாக பார்த்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்து அளவு கிடையாது, உங்கள் சமோசா குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் சிக்கன் சேர்த்துக்கிடுங்க. இப்போ சிக்கனை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலா கொடுத்துடலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த சிக்கனோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு போட்ட உப்பே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ சிக்கனும் நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ரொம்ப ஈஸி சிக்கன் சமோசா செய்கிறது. நம்ம சின்ன சின்ன சிக்கன் துண்டை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக சிக்கன் வெந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சமோசா செய்ய ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நான் சமோசா சீட்டு தான் எடுத்திருக்கேன். சீட்டு எடுத்து இந்த மாதிரி கோன் ஷேப்பில் மடித்து எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம வந்து உள்ள ஸ்டஃபிங் வச்சிடலாம். உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடி வைங்க, இல்லைனா வந்து பிரிஞ்சு போயிடும். இப்போ ஓரங்களில் நான் மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா டைட்டாக மூடி வை நல்லா டைட்டாக மூடி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிரிஞ்சு போகாமல் வரும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். நான் சமோசாவும் ரெடி பண்ணிக்கிட்டேன், ரோலும் ரெடி பண்ணிக்கிட்டேன். இதே சமோசா சீட்டை வச்சு நான் ரோலும் ரெடி பண்ணிக்கிட்டேன். ரெண்டு சமோசா சீட்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா ஒட்டிக்கிட்டு ஓரங்களில் நம்ம வந்து இப்போ வந்து ஸ்டஃபிங் வச்சிடலாம். இப்போ ஓரத்தில் எல்லாம் நம்ம வந்து மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நடுவில் மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு ஓரங்களையும் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அதுக்கு அது அப்போ தான் நமக்கு நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும் மடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஓரங்களை மடித்து விட்டுட்டு நல்லா டைட்டாக நல்லா இந்த மாதிரி நல்லா டைட்டாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. கேப் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி டைட்டாக மடித்து எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்து உள்ளே எண்ணெய் இறங்கி உன் எண்ணெய் அதிகமாக குடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் சமோசாவும் அந்த ரோலும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு சமோசாவை பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரோல் பொரித்து எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்தாச்சு, மறுபக்கம் திருப்பி போட்டுட்டு நல்லா செவந்த உடனே நம்ம இதை எடுத்துடலாம் எண்ணெயிலிருந்து. இப்போ பாருங்கள், நமக்கு சமோசா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம ரோலை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் போடும்போது நல்லா கவனமாக போட்டுக்கோங்க.
ஆனால் அந்த அடிக்கிற வெயிலுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் பசங்க ஸ்கூல் லீவுனால வீட்டில் இருக்கிறனால ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி. அதனால் அந்த பசங்களுக்காக தான் நான் இதை பண்ணினேன். இப்போ பாருங்கள், நமக்கு சிக்கன் ரோலும் ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி சிக்கன் சமோசாவும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.